என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தற்சமயம் 9வது வீட்டில் கேது பகவானும், ராசிக்கு 3வது வீட்டில் ராகு பகவானும், ராசிக்கு 2வது வீட்டில் சனி பகவானும், ராசிக்கு 4வது வீட்டில் குரு பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டுள்ளனர். குரு பகவான் தற்சமயம் பெயர்ச்சியாக போகிறார். வரும் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்று 1/5/2024 அன்று புதன்கிழமை மாலை மணி 5:21க்கு குரு பகவான் மேஷ ராசியில் தனது பயணத்தை முடித்து கொண்டு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 5வது வீட்டில் குரு பகவான் அமரப்போகிறார். இந்த 5வது வீடுங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமர்வதால் தங்க நகை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அதிக லாபங்கள் உண்டாகும். தங்க நகை விலைவாசிகள் உயரும். வெள்ளி விலைவாசிகள் உயரும். எலக்ட்ரானிக் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிக லாபங்கள் கிடைக்கும். சாஃப்ட்வேர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு குரு பகவான் தங்கத்தோட ரேட்டை ஏற்ற போகிறார், வெள்ளியோடைய ரேட்டை ஏற்ற போகிறார். எலக்ட்ரானிக் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் சாஃப்ட்வேர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் தொழிலில் அதிக முன்னேற்றம் உண்டாகும். புது வகையான சாஃப்ட்வேர்களை தயாரிக்க போகிறார்கள். சாஃப்ட்வேர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு இன்னும் மேலே ஏறும். இந்த ஆண்டு குரு பகவான் இப்படியெல்லாம் அவருடைய வேலையை செய்ய போகிறார் பாருங்க. 5வது வீட்டில் குரு பகவான் அமர்ந்துள்ளதால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்ல பலனை குரு பகவான் செய்ய போகிறார்.
குழந்தைகளிடத்தில் ரொம்ப இனிமையாக, ரொம்ப பாசமாக, ரொம்ப அன்பாக பழக போறீர்கள், பழகுவீர்கள். தொழிலில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நிவர்த்தியாக போகுது. உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லும். தொழிலில் அதிக லாபங்கள் உண்டாகும். உங்க கடன் எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, திருப்பி தந்து விடுவீர்கள். உங்களுடைய கடன்களை இந்த ஆண்டு அடைக்க போறீங்க. ரொம்ப கவனமாக இருந்து நிறைய சம்பாதிங்க. உங்களிடம் கொடுக்கக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை சுறுசுறுப்புடனும் சந்தோஷத்துடனும் செய்து முடிப்பீர்கள். வெளிநாடு செல்ல எண்ணம் உடையவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பை குரு பகவான் கண்டிப்பாக தருவார். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். மாணவர்கள் கல்வியில் நாட்டம் செலுத்துவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மறதிகள் மாறும். திடீர் தனவரவு உண்டாகும். ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான். ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் இருந்தால் தனக்காரகன் ஐந்தாவது வீட்டில். அதனால கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. கவலைப்படாமல் இருங்க. திடீர் தனவரவு உங்களை தேடிட்டு வரப்போகுது. குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்தால் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். தடைப்பட்ட திருமணமும் கண்டிப்பாக நடக்கும். சுபகாரியங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். தங்க நகை வாங்குவீர்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் தங்க நகை வாங்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். எலக்ட்ரானிக் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எலக்ட்ரானிக் தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். சாஃப்ட்வேர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் லாபம் உண்டாகும். சாஃப்ட்வேர் சாதனங்களின் விலைவாசிகள் உயரும். ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான், சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். அதனால சாஃப்ட்வேர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, எலக்ட்ரானிக் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இனி அதிக லாபங்கள் கிடைக்கும்.
குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டை பார்ப்பார். குரு பார்ப்பின் கோடி குற்றங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்ட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் கூறுவார்கள். ஒன்பதாவது வீட்டை குரு பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். தந்தை வழி சொந்த பந்தங்கள் உங்களை நாடி ஓடோடி வருவார்கள். அதே மாதிரி புனித காரியங்கள் சென்று வருவீர்கள். குருவிடம் உபதேசம் பெறுவீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சுறுசுறுப்பாக எந்த வேலையையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். கோவில் திருப்பணியை செய்து முடிப்பீர்கள். ஒன்பதாவது வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் கோவில் திருப்பணியை செய்து முடிப்பீர்கள். இந்த ஒன்பதாவது வீடுங்கிறதுங்க புதனுடைய வீடு. அப்போ புதனுடைய வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் புதனின் தொழில்கள் நல்ல லாபத்தை உண்டாக்கி தரும். அப்போ மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவும் நல்லா இருக்கும், புதனுடைய தொழிலும். அதனால் புதனுடைய தொழில்ங்கிறது புதன் கல்விக்காரகன். அதனால் கல்வி சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் ஏற்றம் உண்டு, தொழிலில் அதிக லாபம் உண்டு. அதே மாதிரி புத்தக வியாபாரிகள், புத்தக அச்சீட்டு தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக மகர ராசிக்கு 11வது வீட்டை பார்ப்பார். இந்த 11வது வீடுங்கிறது ரொம்ப முக்கியமான வீடுங்க, லாபஸ்தானம். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் உண்டாகும். மறு திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உடையவர்களுக்கு மறு திருமணம் முடியும். புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. குரு பகவான் 11வது வீட்டில் இருக்கிறனால அதிக லாபத்தை ஏற்படுத்தி தருவார். பணம் மிச்சமாகும். திடீர் யோகத்தை ஏற்படுத்தி தருவார். திடீர் தனவரவை ஏற்படுத்தி தருவார். அதனால் பணத்தை என்ன செய்வீங்க? புதிய வண்டி வாகனம் வாங்குவீங்க.
தங்க நகை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருளை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான வெள்ளி ஜாமான்களை வாங்குவீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு வெள்ளி பொருள்கள் வாங்குவீங்க. இப்படி மகர ராசியில் பிறந்தவர்கள் இனிமேல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாவது வீட்டில் குரு அமர்ந்து நேரா ஏழாம் பார்வையாக 11வது வீட்டை பார்ப்பார். இந்த 11வது வீடுங்கிறது செவ்வாயுடைய வீடு. அதனால் செவ்வாயுடைய தொழில்கள் எல்லாமே ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தரும். செவ்வாயுடைய தொழில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, செவ்வாய் பூமிக்காரகன், கட்டடக்காரகன். அதனால் கட்டடத் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அரசு மூலியமாக பல உதவிகள் கிடைக்கும். செவ்வாய் அப்படிங்கிற ஒரு வைத்தியக்காரகன். அதனால் வைத்திய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் மாறி தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். செவ்வாய் தைரியக்காரகன். அதனால் தைரிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் யோகந்தாங்க. அதாவது காவல் பணியில் உள்ளவர்களுக்கு பணியில் பதவி உயர்வு உண்டாகும். குரு பகவான் பாருங்க, குரு பார்ப்பின் கோடி குற்றங்கள் நிவர்த்தி ஆகுங்க. எந்தெந்த வீட்டை குரு பார்க்குறாரோ அந்த வீட்டில் அதிக பலனை ஏற்படுத்தி தருவார். அதனால் 11வது வீட்டை குரு பகவான் பார்க்கறனால அந்த வீட்டோட பலன் எச்சாகும். அந்த வீட்டில் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அத்தனை குறைகளும் நிவர்த்தி ஆகும். அதனால் 11வது வீடுங்கிறது செவ்வாயுடைய வீடு. அந்த செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கிறனால 11வது வீடு செழிக்கும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். எந்த நேரமும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. 11வது வீட்டை குரு பார்க்குறப்ப சும்மாவா இருப்போம்? எந்த நேரமும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீர்கள். கலகலன்னு எல்லாத்திட்டையும் பழகுவீர்கள். நல்ல விதத்தில் பழகுவீர்கள். அன்பாக பழகுவீர்கள். பாசமாக பழகுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை திறம்பட செய்து முடிப்பீர்கள். ஏன்னா லாபம் கிடைக்கும்ல. லாபம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னா அவர் செய்யக்கூடிய வேலை நல்லா இருக்கணும். அப்போ தான் லாபம் கிடைக்கும். இல்லாட்டி லாபம் கிடைக்காது. அதனால எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள்.
சாஃப்ட்வேர் தொழிலில் புதிய கண்டுபிடிப்பு உண்டாகும். ஏன்னா இந்த குரு பகவான் நல்ல நல்ல இடத்தை பார்க்கறனால சாஃப்ட்வேர் தொழிலில் புதிய கண்டுபிடிப்புகள் உருவாகும். இப்படியெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு மிக அதிகமான யோகத்தை செய்ய போகிறார். குழந்தை வரம் இல்லை என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக ஆண் குழந்தைகள் பிறக்கும். குரு பகவான் பாருங்க, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவு வேலையை செய்ய போகிறார் பாருங்க. ஐந்தாவது வீட்டில் அமர்ந்த குரு பகவான் உங்களது ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். குரு சந்திர யோகம் உங்களுக்கு வரப்போகுது. குரு சந்திர யோகம் உங்களுக்கு ஏற்படும். அப்படி குரு சந்திர யோகம் உங்களுக்கு ஏற்பட்டால் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எந்த வேலையும் ரொம்ப வேகமாக செய்வீங்க. உங்களால் முடியாத வேலைங்கிறதே இல்லை. எல்லா வேலையும் செய்யக்கூடிய திறமையை, அறிவை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இப்படி மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் இந்த ஆண்டு மிக சிறப்பான பலனை வாரி வழங்கப் போகிறார். ரொம்ப கவனமாக இருந்து உங்களுடைய வேலையை முடித்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.